வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபைகளுக்கான தேர்தலை அனுர அரசு தற்போதைக்கு நடத்தாது, மஹிந்த ராஜபக்ச கணிப்பு. கொழும்பில் ஆட்சியமைக்க ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவா மொட்டு கட்சி வெளியிடவுள்ள அறிவிப்பு. வெசாக் நிகழ்வை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம். நாடு முழுவதும் 8742க்கும் மேற்பட்ட தன்சல்கள் பதிவு. கொத்மலை பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களை நேரில் சென்று பார்வையிட்ட பிரதமர். தையிட்டியில் மீண்டும் போராட்டம், குவிக்கப்பட்ட போலீசார். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய தகவல். உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் அனுர அரசுக்கு ஒரு சிவப்பு எச்சரிக்கை, குமார் குணரத்னம் சுட்டிக்காட்டு. யாழ் வட்டுக்கோட்டையில் மாணவனை தாக்கிய ஆசிரியருக்கு விளக்கமறியல். யாழில் திருமணமாகி ஒரு மாதமே கடந்த நபர் மாரடைப்பால் மரணம். திபெத்தில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் நடத்தும் என்று எதிர்பார்க்க முடியாது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் அரசாங்கத்திற்கு எதிர்மறையானதாக உள்ளதால் பிறிதொரு தேர்தலை நடத்தும் தீர்மானத்தை அரசாங்கம் தற்போது எடுக்காது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் மத்தியில் செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுங்கள். மக்களுடனான நெருங்கிய தொடர்புதான் அரசியல் இருப்பினை பலப்படுத்தும். மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை முன்னிலைப்படுத்தி பலமான எதிர்க்கட்சியாக செயற்படுங்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. சமகால அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலவரம் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் எழுச்சி பெற்றுள்ளமை தொடர்பில் பேசப்பட்டது. கட்சியின் எழுச்சிக்காக தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மேற்கொண்ட நடவடிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பாராட்டியுள்ளார்.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பது குறித்து இதுவரையில் தீர்மானம் எடுக்கவில்லை. எதிர்வரும் வாரம் உத்தியோகபூர்வமான அறிவிப்பை விடுப்போம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியில் இருக்கும் போது கடந்த அரசாங்கங்கள் சாபம் என்று விமர்சித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உட்பட ராஜபக்சர்கள் மீது பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். குறுகிய அரசியல் வெற்றிக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட தேசிய மக்கள் சக்தியினர் முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டும். ஒன்று சட்டத்தின் முன் குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க வேண்டும் அல்லது குறுகிய அரசியல் லாபத்துக்காக பொய்யுரைத்தோம் என்பதை அரசாங்கம் மக்கள் மத்தியில் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்காக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பது குறித்து இதுவரையில் தீர்மானம் எடுக்கவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் எதிர்வரும் வாரம் கூடவுள்ளது. இதன்போது எடுக்கப்படும் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு இறுதி தீர்மானம் எடுக்கப்படும். இந்த விடயம் குறித்து கட்சியின் ஆதரவாளர்களின் நிலைப்பாட்டை கோரவுள்ளோம் என்றார்.
2025 வெசாக் நிகழ்வை முன்னிட்டு கொழும்பு நகரில் செயல்படுத்தப்படும் போக்குவரத்து திட்டத்தை போலீசார் அறிவித்துள்ளனர்.
அகில இலங்கை பௌத்த மகா சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பௌத்தலோக வெசாக் வலயம் இன்று முதல் 14ஆம் தேதி வரையிலும் கொழும்பு ஹுணுப்பிட்டிய ஹங்காராம விகாரையும் பிரதமர் அலுவலகமும் இணைந்து ஏற்பாடு செய்யும் புத்தரஷ்மி வெசாக் வலயம் இன்று முதல் 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பௌத்தலோக வெசாக் வலயம் பொருளை ஃபேஸ்லைன் வீதி சிறைச்சாலை சந்திப்பிலிருந்து தொடங்கி ஃபேஸ்லைன் வீதி வழியாக பொருளை சந்தி, DS சந்தி, பொருளை மயான சுற்றுவட்டம், பௌத்தலோக மாவத்தை வழியாக பம்பளப்பட்டி சந்தி வரை இடம்பெறும். புத்தரஷ்மி விசாக் வலயம் கொம்பனி தெரு போலீஸ் சுற்றுவட்டத்திலிருந்து குமாரன் ரத்னம் வீதி, கொம்பனி தெரு சந்தி, ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை, பித்தள சந்தி, பிளவர் வீதி, பிரதமர் அலுவலகம் வரையிலும் அந்த வீதியுடன் இணைக்கப்பட்ட பகுதிகளான ஜினரத்தன மாவத்தை, நவ மாவத்தை மற்றும் பெருகேர மாவத்தையிலும் நடைபெறும். இதற்கு மேலதிகமாக பேப்ரோக் பிளேஸ் மற்றும் டோசன் வீதி, ஸ்டேபிள் வீதி வரை மற்றும் ஒரு வெசாக் வலயம் இடம்பெறும். வெசாக் நிகழ்வுகளுக்கான காலிமுகத்திடல் பகுதிக்கு ஏராளமான மக்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த பகுதியில் விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இன்று முதல் நாளை வரை காலை 7 மணி முதல் கொழும்பு கோட்டை காலிமுகத்திடல் பகுதி, துறைமுக நகரம் மற்றும் கொள்ளுப்பட்டி சந்திக்கிடையில் ஒரு வழி போக்குவரத்து மட்டுமே இடம்பெறவுள்ளது. வெசாக் வலயங்கள் நடைபெறும் வீதிகளுக்குள் அப்பகுதியில் வசிப்பவர்கள் மற்றும் வைத்தியசாலை மற்றும் அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு செல்லும் வாகனங்கள் அவ்வப்போது நுழைய அனுமதிக்கப்படும். ஆனால் குறித்த காலப்பகுதிக்குள் வெசாக் வலயங்களுக்குள் கொள்கலன் லொரிகள் மற்றும் டிப்பர் லொரிகள் நுழைய அனுமதிக்கப்படாது. போக்குவரத்து நெரிசல் இயல்பு நிலைக்கு திரும்பியதும் அனைத்து வீதிகளும் இரு திசைகளிலும் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக மீண்டும் திறக்கப்படும். மேலும் இந்த வெசாக் வலயங்கள் காட்சிப்படுத்தப்படும் காலத்தில் மக்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிக்காக போலீசார் விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்த உள்ளனர்.
வெசாக் தினத்துடன் இணைந்து நாடு முழுவதும் 8742க்கும் மேற்பட்ட தன்சல்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இவற்றில் பெரும்பாலானவை மேல் மாகாணத்தின் கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகண தெரிவித்தார். தன்சல்களை வழங்கும் போது பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்குமாறு உபுல் ரோகண தன்சல் ஏற்பாட்டாளர்களிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் விசாக பூரணை தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் 388 கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளரும் பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை விசாக பூரணை தினத்தை முன்னிட்டு இன்று மற்றும் நாளைய தினங்களில் கைதிகளை திறந்த வழியில் பார்வையிட விசேட வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது.
நுவரெலியா கொத்மலை கரண்டியல்ல பகுதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய நேற்று கம்பளை வைத்தியசாலைக்கு நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்.
இதன்போது அங்கு சென்ற பிரதமர் காயமடைந்தவர்களின் நலத்தினை விசாரித்ததோடு வைத்தியசாலையில் செயலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற சிகிச்சைகள் மற்றும் வசதிகள் குறித்தும் ஆராய்ந்தார். இதேவேளை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் சென்றிருந்தார். சம்பவம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, இதுபோன்ற வாகன விபத்துகளினால் ஒவ்வொரு வருடமும் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றமை பாரிய பிரச்சினையாக மாறியுள்ளது என்பது எமக்கு தெரியும். இதனை தடுப்பதற்கு போக்குவரத்து அமைச்சர் பாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். பின்தங்கிய பிரதேசமாக இருந்தாலும் வைத்திய சேவையினை வழங்குகின்றமை தொடர்பில் அவர்களுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். இதேவேளை மீட்பு பிரிவினருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். முடியுமான அளவு மனிதாபிமானத்தோடு செயற்பட்டு உதவிகளை வழங்கிய நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்தார். நேற்று நடந்த கோர விபத்தில் 22 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்துள்ளன.
சட்டவிரோதமாக மக்களது காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்டுள்ள திசு விகாரைக்கு எதிரான போராட்டமானது இன்றைய தினம் நடைபெற்று வருகின்றது.
குறித்த விகாரை அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதிலிருந்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் குறித்த விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினமும் இந்த போராட்டமானது நடைபெறுகிறது. போராட்டம் நடைபெறும் இடத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். வழமை போல போலீசார் போராட்டக்காரர்களுக்கு இடையூறு விளைவித்த வண்ணம் உள்ளதை அவதானிக்க முடிகிறது.
வாகன இறக்குமதி நடவடிக்கைகளை படிப்படியாக அதிகரித்து வருவதாக இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
4 வருடங்களுக்கு பின்னர் இடைநிறுத்தப்பட்டிருந்த இறக்குமதி கட்டுப்பாடுகள் தற்போது தளர்த்தப்பட்டமையினால் வாகன இறக்குமதி துறையினர் நன்மையடைந்து வருகின்றனர். சர்வதேச ரீதியாக முன்னணியில் உள்ள வாகன உற்பத்தியாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனங்கள் இறக்குமதி தளர்த்தப்பட்டமை வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளதுடன் வாகன சந்தை நுட்பமான கட்டத்தில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வாகன சந்தை நுட்பமான மீட்சி கட்டத்தில் உள்ளதனால் அவதானமாக செயற்பட வேண்டியது அவசியம் என இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அதிக இறக்குமதி வரிகள், வெளிநாட்டு நாணயத்திற்கான வரையறுக்கப்பட்ட அணுகுமுறை மற்றும் ஸ்திரமான நீண்டகால கொள்கைகளின் அவசியத்தன்மை போன்ற காரணிகள் தொழில்துறையின் வளர்ச்சியை பாதிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடைச்சட்டத்தை தடை செய்வேன் என கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதுவரை எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என வடக்கு கிழக்கு உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளர் தம்பிராசா செல்வராணி தெரிவித்துள்ளார்.
அம்பாறை மாவட்டம் பாண்டிருப்பு பகுதியில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில்,
முள்ளிவாய்க்கால் கஞ்சி. அன்று முள்ளிவாய்க்காலில் அந்த கஞ்சிக்கு லைனில் நின்று கொண்டிருக்கும் நேரத்தில் எத்தனையோ செல்லடிகள், எத்தனையோ கிபிரடிக்கு மத்தியிலும் எங்களது உறவுகள் கஞ்சி கோப்பையுடனும் கஞ்சி சிரட்டைகளுடனும், கஞ்சி சிரட்டை கோப்பை அல்ல சிரட்டை, அந்த கஞ்சி சிரட்டைகளுடனும் எங்களது உறவுகள் அன்று எத்தனையோ பேர் சரிந்து கொண்டு அவரிடத்தில் இறந்திருக்கின்றார்கள். அந்த கஞ்சி இறந்து கிடக்கும் அந்த இறந்த தருணத்திலும் அந்த கஞ்சி சிரட்டையை கைவிடாமல் இறுக்கமாக பற்றி பிடிந்த காட்சி எங்களை மனதை இன்னும் விட்டு அகலவில்லை. அந்த கஞ்சி சிரட்டையுடன் இறந்து கிடந்த உறவு, அதே நேரம் அந்த கஞ்சியை இன்னும் ஒரு சிறு குழந்தை அந்த ரத்தம் படிந்த கஞ்சி சிரட்டையை இன்னும் ஒரு சிறார் எடுத்து குடித்த காட்சிகளை எங்களால் மறந்துவிட முடியாது. இன்று இந்த இப்போது வந்திருக்கும் இந்த அனுர அரசு இந்த தான் ஜனாதிபதியாய் வருவதற்கு முன்பு தாங்கள் இங்கு எனக்கும் இந்த வழி தெரியும், எனது தாயும் தனது பிள்ளையை விட்டு தொலைத்து விட்டு கண்ணீர் வடித்த காலம் எனது தாய்க்கும் அந்த வழி தெரியும் என்று கூறிக்கொண்டு இன்று ஆட்சிக்கு வந்தார். ஆனால் இதுவரை காலமும் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன செய்யலாம் என்ற தீர்மானம் இதுவரை அவர் எடுக்கவும் இல்லை, அதை பற்றி அவர் பேசவும் இல்லை. ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தை நான் முறியடிப்பேன் என்று அன்று கூறியவர் இன்றும் வந்து அதற்கான எந்தவித வேலையும் செய்யவில்லை. இன்று தாங்கள் நல்லாட்சி அரசாங்கம் என்று கூறிக்கொண்டு இங்கிருக்கும் எங்களது இளைஞர்களையும் இங்கிருக்கும் எங்களது தமிழர்களையும் நல்லாட்சி என்ற முறை போர்வையிலே இன்று போர்வையை போர்த்து கொண்டு இன்று அவர் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இன்று இந்த இளையோர்களுக்கு தெரியவில்லை, இன்று இந்த அனுர அரசு எப்படியான வேலைகளை செய்து எங்களுக்கான தீர்வை தரப்போது என்று இந்த இளையோர்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் எத்தனையோ ஜனாதிபதிகளை கடந்து வந்திருக்கின்றோம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபேறுகள் மூலம் மக்கள் அரசாங்கத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர் என முன்னணி சோசலிச கட்சியின் செயலாளர் குமார் குணரத்னம் தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். தேர்தல் பெறுபேறுகளை பார்க்கும்போது மக்கள் எமது கோரிக்கைக்கு ஓரளவு செவி சாய்த்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் கடந்த காலங்களில் தேர்தல் மேடைகளில் தெரிவித்த விடயங்களை மறந்து புதிய தாராளவாத கொள்கையில் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் எதிர்கொண்டுள்ள வரி சுமையை குறைப்பதாக தெரிவித்து வாக்குறுதியை மறந்து நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு அமைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை மேலும் அதிகரித்துள்ளது. பாடசாலை உபகரணங்கள் மற்றும் சுகாதார உபகரணங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரி 1% குறைக்கவில்லை. மக்கள் சட்டவிரோதமாக நாட்டின் பொருளாதார சுதந்திரத்தை இந்தியாவுக்கு காட்டிக் கொடுக்கும் பல ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தங்களை இதுவரை நாட்டுக்கு வெளிப்படுத்தவில்லை. இவர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னர் கடுமையாக எதிர்த்து வந்த அரசு அடக்குமுறையை இன்று போராட்டக்காரர்கள் மீது கட்டவிழ்த்து வருகின்றனர். கடந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்ற வாக்குகளை விட 23 லட்சம் வாக்குகள் இந்த முறை குறைவடைந்துள்ளது. எனவே இந்த தேர்தல் பெறுபேறு மூலம் மக்கள் வழங்கிய எச்சரிக்கையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரணில் விக்ரமசிங்க ஏற்படுத்திய மக்களை அழுத்தத்துக்கு ஆளாக்கும் நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தையே அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்வதால் அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு விரக்தி ஏற்பட்டுள்ளது என்றார்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் மாணவனை தாக்கிய ஆசிரியரை விளக்குமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கடந்த வெள்ளிக்கிழமை குறித்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டதாக வட்டக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். வட்டக்கோட்டை சித்தங்கேணி பகுதியில் தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் வகுப்புக்கு வருகை தரும் மாணவன் ஒருவர் பட்டப்பெயர் கூறி அழைத்ததாக தெரிவித்து மாணவரை ஆசிரியர் வகுப்பு வேளையில் அடித்து தாக்கியுள்ளார். இந்த நிலையில் மாணவனின் பெற்றோர் வட்டக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கமைய ஆசிரியர் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டார். இதன்போது கைது செய்யப்பட்ட தனியார் கல்வி நிலைய ஆசிரியரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
கொழும்பு மொரககன மில்லாவு பகுதியில் உள்ள வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த மின்விளக்குகளின் வயரை தொட்டதால் மின்சாரம் தாக்கி சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் மில்லாவ தம்மானந்த மாவட்டத்தில் வசித்து வந்த 9 வயது சிறுமி ஆவார். அவர் இந்த வருடம் நடைபெறவுள்ள புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவிருந்த வட்டரேகா ஜூனியர் கல்லூரியில் 5ஆம் ஆண்டு மாணவி ஆவார். சம்பவம் நடந்த வீட்டின் முன் பொருத்தப்பட்ட ஒரு கோல்டரிலிருந்து மின் இணைப்பு பெறப்பட்டதாகவும் வீட்டின் ஏத் வயர் உடைந்து தரையுடன் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்த நிலையில் மின்சார இணைப்பு உடனடியாக துண்டிக்கப்படவில்லை எனவும் மின்சார சபை அதிகாரிகள் மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் திருமணமாகி ஒரு மாதமே நிறைவடைந்த நபர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார்.
சுழிபுரம் பெரிய புலோ மேற்கு பகுதியைச் சேர்ந்த பரஞ்சோதி ததீஸ்கரன் என்ற 29 வயதுடைய இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபருக்கு கடந்த 9/4/2025 அன்று திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் தம்பதிகள் இருவரும் உறவினர் ஒருவரின் வீட்டிற்கு சென்று திருமண விருந்து உண்டுவிட்டு வீடு வந்த வேளை வாந்தி ஏற்பட்டுள்ளது. இதன்போது வைத்தியர் ஒருவரிடம் சிகிச்சை பெற்றும் வாந்தி குணமாகாத நிலையில் பின்னர் சங்கானை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரிகள் மேற்கொண்டுள்ள நிலையில் மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் யாழ் கோப்பாய் வைத்தியசாலையில் பணிபுரியும் சிற்றூழியர் ஒருவர் வாந்தி எடுத்து நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். நீர்வேலி பூதருமடி ஒழுங்கையைச் சேர்ந்த 41 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இதய நோய் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்த்துள்ளதாக தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பை அடுத்தே தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஊடகங்களுக்கு இந்த விடயங்களை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
உள்ளூராட்சி சபைகளை அமைப்பது சம்பந்தமாக நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. அதிலே தமிழ் தேசிய கட்சி ஒன்று, தமிழ் கட்சி ஒன்று கட்டாயமாக ஒவ்வொரு சபைகளையும் பிடிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் மிக எல்லாருமே குறியாக தீவிரமாக இருந்திருக்கின்றோம். அது எந்த கட்சி என்பது வேறு விஷயம். ஆனால் தமிழ் கட்சி ஒன்று பிடிக்க வேண்டும் தமிழ் பிரதேச சபைகளை என்பதிலே நாங்கள் மிக தீவிரமாக இருந்தோம். அதன்படி நாங்கள் தமிழரசு கட்சி பல இடங்களிலே அவர்கள் முன்னணியிலே நிற்கின்றார்கள். அவர்கள் இருக்கின்ற இடங்கள் மாத்திரமல்ல, வேறு இடங்களில் கூட வேறு கட்சிகள் நின்றால் கூட தமிழ் கட்சிகள் அவர்களுக்கும் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் என்ற ஒரு தீர்மானத்திலே வந்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக இன்னும் பேச வேண்டியிருக்கின்றது. வேறு விடயங்கள் அது சம்பந்தமாக எப்படி சபைகள் அமைப்பது, வேறு ஏதாவது உப தவிசாளர்கள் அல்லது உப குழுக்கள் இவைகள் எல்லாம் அமைக்கின்ற போது எப்படி அமைக்கப்பட வேண்டும், கட்சிகள் எப்படி உள்வாங்கப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். ஆகவே இது ஒரு முடிந்த முடிவாக இல்லாவிட்டாலும் கூடுதலாக தமிழ் கட்சி ஒன்று, அது கூடுதலான இடங்களிலே தமிழரசு கட்சியாக இருக்கும். சபைகள் அமைப்பது சம்பந்தமாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த முடிவை நாங்கள் அமுல் நடத்துவதே கவனமாக இருப்போம், அதை செய்வோம்.
இந்தியாவிற்கு அண்மையில் உள்ள திபெத்தில் 5.7 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
நிலநடுக்கமானது இன்று அதிகாலை 2:41 மணியளவில் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பூமிக்கு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இதனால் இதுவரை யாருக்கும் காயமோ அல்லது சேதமோ பதிவாகவில்லை. முன்னதாக மே மாதம் 8ஆம் தேதி இந்த பகுதியில் 3.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.